இந்த நீட்டுல நம்ம பிள்ளைங்க எழுதக்கூடாது, அதிகமா கலந்துக்கூடாது, டாக்டர் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக நீட்டை கொண்டு வந்தான். சரி, அதையும் நம்ம வீட்டு பிள்ளைங்க படிச்சு கஷ்டப்பட்டு எழுதி பாஸ் ஆகி உள்ள போக ஆரம்பிச்சாங்க. அதையும் மட்டுப்படுத்துறதுக்கு மோடி ஒரு யோசனை பண்ணார். என்ன யோசனை தெரியுமா? பிளஸ் டூ படிக்கிற பொண்ணுக்கு என்ன வயசுனா இருக்கும்? எத்தனை வயசு? பதினேழு. பதினேழு வயசு ஒரு வயசு அந்த பொண்ணு பிளஸ் டூ முடிச்சுட்டு நீட் எழுதுறதுக்கு இந்த மோடி அரசாங்கம் என்ன செஞ்ச தெரியுமா? தேர்வு எழுத மகாராஷ்டிராவுக்கு போங்கன்னா, கேரளாவுக்கு போங்கன்னா, பெங்களூருக்கு போங்கன்னா, ஹைதராபாத்துக்கு போங்கன்னா, எப்பவும் போல நூத்தி தொண்ணூத்தி ஆறு கட்சியும் வாயில அப்படியேதான் இருந்தான் வரல வச்சுக்கிட்டு. ஆனா ஒரே ஒரு கட்சி என் கட்சியினுடைய தொண்டர்களை அழைத்துக் கொண்டு இந்த தென்னிந்தியாவிற்கான நீட் அலுவலகம் அண்ணா நகர்ல இருக்கு. நேரா அண்ணா நகர் ஆபீஸுக்கு போனேன். அங்க போய் அந்த நீட்டுடைய டைரக்டர் ஆபீஸ் உள்ள போய் உக்காந்து இழுத்து கேட்ட பூட்டி உள்ளிருப்பு போராட்டம் பண்ணி போடுறா போறா அவன் மோடிக்குங்க. உங்க மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் டெல்லியில் இருப்பான்ல, அவனுக்கு பேசு. என்ன வெங்காயத்துக்கு ஒரு வயசு பொண்ணு இந்தி தெரியாது, தெலுங்கு தெரியாது, மலையாளம் தெரியாது, கன்னடம் தெரியாது, எப்படிதான் பதினேழு வயசு ஒரு பொண்ணு நீட்டு தேர்வு எழுத மும்பைக்கு போக முடியும்? விமான டிக்கெட் எடுக்கிற வசதி இருக்குமா? ட்ரெயின்ல போறதுக்கு வசதி இருக்குமா? அங்க போய் அந்த நீட்டு தேர்வு சென்ற தேடி கண்டுபிடிச்சு எழுத்து உள்ள போறதுக்கு முடியுமா? எவ்வளவு சிரமம் இருக்கு. அப்படி இந்த சிரமத்தை என் தமிழ் சமூகத்தின் மாணவர் செல்வங்களுக்கு நீ உருவாக்குற என்று சொன்னால் இந்த தேர்வில் தமிழ் சமூகத்தின் மாணவர்கள் பங்கேற்க கூடாது. அதன் மூலமாக காலியாக கிடைக்கிற இடங்களை எல்லாம் வட மாநிலத்தவரை கொண்டு நிரப்ப வேண்டும் என்கிற சூழ்ச்சி வலையின் காரணமாக மோடி அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தான். அன்னைக்கு ஒரு நாள் உட்கார்ந்து அந்த அலுவலகத்தை பூட்டி இனி என் தமிழ்நாட்டு மாணவர்கள் தமிழ்நாட்டிலேதான் தேர்வு எழுதுவார்கள். டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு பன்னெண்டு லட்சம் பேர் எழுதுறாங்க தமிழ்நாட்டுல. இடம் இருக்கு, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்க, ஆசிரியர்கள் சூப்பர்வைசர் போற தகுதி இருக்கு. அப்படி இருக்கின்ற போது இரண்டு லட்சம் மாணவர்களை நீ வெளி மாநிலங்களுக்கு தேர்வு எழுத அனுப்புவது என்பது ஏற்க முடியாது. இனி வரும் காலங்களில் தமிழ்நாட்டிலேதான் இந்த தேர்வு நடத்தப்படும் என்று நீ அறிவிக்கணும். இல்லைன்னா ஒன்னு வெளியிட மாட்டேன். Chennai police commissioner A K Viswanathan D G P வந்துட்டாரு, பேச்சுவார்த்தை நடத்த. என்ன வேல்முருகன் உங்க டிமாண்ட்? என் டிமாண்ட் தான், என் டிமாண்ட். என் தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த ஜாதி, எந்த மதம், எந்த கட்சிக்காரன் புள்ளியாக இருக்கலாம். நீ வெளி மாநிலத்துக்கு ஒரு வயசு பொண்ணு தேர்வு எழுத அனுப்ப முடியாது. இந்தியர்களுடைய அட்ராசிட்டி தாங்காது. ட்ரெயின்ல போகணும், பிளைட்ல போகணும், போக்குவரத்து செலவு இது எல்லாம் ஆகும். அதனால் இனி தமிழ்நாட்டிலே தான் தேர்வு நடத்த வேண்டும். ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இயக்குநர் எனக்கு கையெழுத்து போட வேண்டும் என்று சொல்லி ஐந்து மணி நேரம் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி என் தமிழ்நாட்டு மாணவர் செல்வங்கள் வெளி மாநிலங்களுக்கு தேர்வு எழுத சென்றதை தடுத்து நிறுத்தி தமிழ்நாட்டிலே தேர்வு எழுதலாம் என்று சட்டத்தை கொண்டு வந்தவன் வேல்முருகன் என்பது எத்தனை பெற்றோருக்கு தெரியும்? எத்தனை பெற்றோருக்கு?